தடவை தான் மாடு மேய்ச்சிருக்கேன். எப்படின்னு கேட்குறீங்களா? எங்கள் தாத்தா எங்கள் அப்பாயி வந்துட்டு அப்போ எங்கேயோ போயிட்டாங்க. ஆஹ் என்ன சொல்ல பண்ணாங்கன்னா, இந்த இந்த வயலுக்குள்ளேயே என்னை மேய்க்க சொன்னாங்க. அந்த வயலுக்குள்ளேயே மேய்ப்பேன். அந்த அந்த வயல்ல வந்து க அந்த வரப்புல ஏறுச்சுன்னா ஓடி போய் விரட்டி விட்டுருவேன். அந்த அந்த ஒரு ஒரு வயலுக்குள்ளேயே மேய்க்கிறேன்னு எங்க அப்பா மாடே இழைச்சு போயிடுச்சு அப்போதைக்கு. அப்புறம் எங்க அப்பா வந்து திட்டுச்சு. எங்க அப்பா, இப்படியாடி மாடு மேய்ப்பேன், இதுக்குள்ளதான் மேய்க்க சொன்னேன், இதுக்குள்ளேயேவா மேய்ப்பேன் அப்படின்ட்டு. ஓடிடுன்னு எனக்கு பயம் அந்த நேரத்துல. நாளைக்கு ஜியோ மறக்க வேணாம், மறந்தால். உம் சரி ராஜா தம்பிமா. ஆஹ் சங்கம் முக்கியமா சோறு முக்கியமாக்கா? ஆஹ் சோறு தான் முக்கியம், சங்கம் அப்புறமே பாத்துக்கலாம். ஆனா நான் வந்து அப்படி இல்லை பிரகாஷ்மா. நான் சாப்பாடு வந்து ரொம்ப பெருசா ஃபர்ஸ்டா நினைக்க மாட்டேன். இப்போ நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னா அந்த வேலையை வந்து ஃபுல்லா முடிக்கணும்னு நினைப்பேன். இப்போ ஒரு வேலை, இப்போ நான் ஹாஸ்பிட்டல் இருக்கேன்னா அந்த ஹாஸ்பிட்டல் அந்த ஒரு வேலை இருக்குன்னா அந்த வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிட போவேன். சும்மா ஒரு பேச்சுக்கு வேணா சாப்பாடு முக்கியம்னு சொல்லலாம். ஆனா என்னை பொறுத்தவரையும் அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போவேன் நான். அப்போதைக்கு எனக்கு பசிக்க பசியெல்லாம் இருக்காது. எவ்வளோ கும்பலா இருந்தாலும் ஆஹ் அந்த வேலையை பண்ணிட்டு தான் அடுத்தது பண்ணுவேன், சாப்பிட போவேன். Okay okay. ஒரு நாள் நீங்க தோழர்னு சொன்னீங்க, அதற்கு சசி அண்ணா அவரு கம்யூனிஸ்டான்னு கேட்டாரு. அப்படியா? ஓ சரி சரி சதீஷ் தோழரே. ஆஹ் இந்த கதையின் ஒன் லைன் மட்டும் சொல்கிறேன் சரியா? இருவரும் வீடு தனியாக தங்கியிருந்தார்கள். அந்த பொண்ணு வீட்டு வேலைக்கு இருபது கிலோமீட்டர் போய் தான் வர வேண்டும். அந்த மழைக்காலம், அந்த மழைக்காலம் அப்போது ஒரு நாள் நல்ல மழை தனியாக. ஓகே. நான் மணப்பாறைக்கு வந்தா முருகன் கோயிலுக்கு போகும்போது, மணப்பாறைக்கு வந்து முருகன் கோயிலுக்கு போகும்போது பழனிக்கு போவீங்களா? ஓகே. ஆஹ் பிரகாஷ் நீங்க எந்த ஊரு தம்பிமா? ஆஹ் எங்க கேஎஸ் நான் உங்க live மறக்க முடியாது. Okay okay okay. ஆஹ் உங்களால் அதை கற்பனை செய்ய முடிந்தால் உங்களால் அதை அடைய முடியும். உங்களால் அதை கனவு காண முடிந்தால் உங்களால் அதுவாகவே ஆக முடியும். சூப்பர் கேசி தங்கப்பிள்ள. போதுண்டி சாமி, படிக்க முடியல தங்கம், தூங்கிடலாம். மார்கழி மாதத்தில் கமாட்டை கோ கமாட்டை கோலம் போட்டு வைப்பார்கள். ஒரு நாள் கமாட்டை வச்சுன்னா பொண்ணு கேட்டேன், யார கமாட்டுன்னு சொல்ல சொல்றான்னு கேட்டான். இரண்டுக்கு அர்த்தமாக உள்ள இரண்டு அர்த்தமாக உள்ளது. ஓ சரி சரி சரி. இல்ல கொஞ்சம் மியூசிக்ல கொடுத்து போட்டோட நல்லா இருக்கும். தூக்கம் வந்துச்சு. வாங்க வணக்கம் கோமதி தங்கம், கோமதிமா. ஹலோ மகளே, சாப்பிட்டியா? ஆ, பிள்ளை எப்படி இருக்காமா? அச்சோ பிள்ளை எப்படி இருக்காமா? எல்லாரும் நம்ம பாசமலர் குடும்பம் சார்பாக வணக்கம். சூப்பர் கோமதிமா, எல்லாம் நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி தங்க பிள்ளை. கன்னியன் வணக்கம். நல்ல மழை அந்த வீட்டில். சரி அண்ணா, நாளைக்கு இது எழுது அண்ணா, இதை இதை அப்படியே விட்டுடலாம் அண்ணா, நாளையிலேருந்து எழுது அண்ணா. ஆஹ் கணவருக்காக காத்திருந்தால் அந்த பெண் திடீரென்று அந்த மழையில் சரி, நான் நாளைக்கு பேசிக்கலாம்ண்ணா. அக்கா சரி தங்கப்பிள்ள. ஆ, பொங்கல் வரப்போகுது, அண்ணன் ஜல்லிக்கட்டு மாடி வைக்க பிடிக்க போவேன். என்ன நெசமாவா சொல்ற? நீ இல்லை, சும்மா சொல்றேன். ஆ செஞ்சு துரைனா ஜோசியர் சொல்லியிருக்காரு, ஐயா ஆறு மாசம் பல்லை கடித்து கொண்டே இருங்க, அப்புறம் பாருங்க கொட்டோ கொட்டோ கொட்டும். நான் ஐயா கொட்ட போவது என் பல்லா? யா, எது என் பல்ல? சூப்பர் துரை அண்ணா, நல்லா இருக்கு. ஓகே. ஆ தங்கம்மா சார் கேஆர்சிமா ஓம் நமோ நாராயணா ஓம் ஸ்ரீ மான்பூண்டி நல்லவ நல்லாண்டவர் துணை. ஓகே ஓகே நல்லாண்டவர். ஓகே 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 துணையே நமக. ஓகே சூப்பர் கேஆர்சிமா. தோட்டத்து வேலை காட்டு வேலை தெரிஞ்சா பார்க்க மாட்டேனாமா. இதெல்லாம் பழக்கமே இல்லைம்மா. ஆரம்பத்துல இருந்தே வண்டியில கிளீனராக ஓடினேன், அப்புறம் டிரைவர் ஆயிருந்தேன், இப்போது வண்டி போட்டிருக்கேன். இதற்கு அப்புறம் மாடு மேய்க்கலாம். அது என்னமோ உண்மைதான். ஒரு நாலு அஞ்சு வண்டிக்கு ஓனர் போய் மாடு மேய்க்க சொன்னா எப்படி மேய்ப்பாங்க? சரி சரி சரி. பாவம் கண்டிமா, நீங்கள் வேலைக்கு போயிட்டு live உம் போடுறீங்க, பாவமா. ஆமா தோழரே, ஆமா தோழரே. மாடு பிடிக்கவா மதனியை பிடிக்கவா குணா? குணானே, ஆனா உனக்கு இந்த குசும்பு மட்டும் உன்னை விட்டு எப்பவும் போகாது. உன்னோட சேர்ந்து நானும் இப்ப ரொம்பவே குசும்பு பேச கத்துக்கிட்டேன். கண்ணே வெளியே போகலாம், கண்ணு வெளியே போகலாமா? பைக்லயா? நீ சரின்னு சொல்லு, ஐம்பது லட்ச ரூபா வண்டியில கூட்டிட்டு போறேன். ஏய் கார் வாங்கிட்டியா? சொல்லவே இல்லை. ஏ லூசு, கவர்மெண்ட் பஸ்ல கூட்டிட்டு.